விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இந்த அக்ஷய திருதியைங்கிறது எவ்வளோ சந்தோஷம். அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சி அக்ஷய திருதியை நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெலிகாஸ்ட் ஆகுது. அதோட டைமிங்லாம் நான் சொல்றேன். வேந்தர் டிவியில டெலிகாஸ்ட் ஆகுது. யூடியூப்லேயும் லிங்க் தரேன் அன்னைக்கு. இது என்னன்னா, உலகமே திதியை பேஸ் பண்ணது தான். இந்த கேலண்டர் அப்படிங்கிறது திங்கள், செவ்வாய், புதன்கிறது ஒரு நாள் கிரகத்தை பேஸ் பண்ணது. இதுல திதின்னு ஒன்று இருக்கு. அமாவாசை, பௌர்ணமி, திருப்பி அப்புறம் பிரதம, அப்படியே வளர்பிறை, தேய்பிறை. இதுல வளர்பிறையை என்ன சொல்லுவாங்கன்னா சுக்லபட்சம்னு சொல்லுவாங்க, தேய்பிறையை கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் ஃபர்ஸ்ட் நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்து தான் அக்ஷய திருதியை. என்னன்னா சித்திரை மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒரு தருணம். ஏன்னு கேட்டா சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு டைம் பீரியட். எல்லா கிரகத்திலையும் தலையாய கிரகம், முதல்ல உருவான கிரகம், அத்தனை கிரகமும் சுத்தி வர்றது யாருன்னா சூரியனை தான். Sun is the source of energy. அந்த சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய தருணம் மேஷராசியில. ஏன்னா மேஷராசி தான் காலபுருஷ தத்துவத்திலேயே ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் ரிஷபம், மிதுனம், இப்படி கிளாக் வைஸ்ல தான் நம்ம போகணும். அப்படிதான் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க பிருகு சூத்திரத்துல. அப்போ இந்த சூத்திரத்தை பேஸ் பண்ணி சூரிய பகவான் ஆரம்பிச்சு சுக்லபக்ஷத்துல, நல்லா கவனிச்சுக்கோங்க, சுக்லபக்ஷத்துல வரக்கூடிய மூன்றாவது நாள் அதுதான் திருதியை, அக்ஷய திருதியை. அப்ப நமக்கு செவ்வாய்க்கிழமை காலையில பதினொன்னு பதினேழுக்கு ஆரம்பிச்ச அமாவாசை, புதன்கிழமை பிரதம திதி ஆரம்பிச்சு வியாழக்கிழமை வரைக்கும் வந்து வெள்ளிக்கிழமை காலையில ஒரு பத்து பத்தரைக்கு அப்புறமேல் இந்த திருதியை திதி அப்படிங்கிறது நமக்காக ஆரம்பிக்குது. அன்னைக்கு நாள் முழுதுமே சுபத்துவமான நிகழ்வுகள். சார் தங்கம் வாங்கிடலாம் உடனே, எல்லாரும் சொல்றது அது ஒண்ணுதான். அப்படி கிடையாது. இந்த அந்த திதி, அந்த நேரம் சுபத்துவமான நிகழ்வுகள், நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், ரொம்ப நம்ம ஏதாவது ஆரம்பிக்கணும், புதுசா செய்யணும், இன்னைக்கு இதுல இருந்து நம்ம விமோச்சனம் அடையணும், ஒரு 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 நல்ல முன்னேற்றமான ஒரு விஷயத்துக்கு போகணும் அப்படின்னா இப்படி திதியை கவனிச்சு நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னா நிறைய காரியங்கள் ஜெயிக்கலாம். Not necessarily Akshaya Tritiya. Sir அமாவாசை, பிரதம பாட்டியம்மை, ராகு காலம், யமகண்டம், ஆஹ் அஷ்டமி நவமி, வளர்பிறை தேய்பிறை, தேய்பிறை அஷ்டமி நவமினா கடன் அடைக்கலாம், கிரெடிட் கார்டோட பேமெண்ட் கொடுக்கலாம், வட்டி கொடுக்கலாம், ஃபினான்ஸுக்கு பணம் கொடுத்தோம்னா கடன் குறையும். ரொம்ப சூப்பர். இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் சார்? இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம செய்யற காரியங்கள் ரொம்ப சிறப்பாக வரும்னு சொல்றாங்களே, ஏற்கனவே என்னென்ன காரியங்கள்லாம் நடந்தது இதை பத்தி நம்ம நிறைய போட்டிருக்கோம். பரசுராம அவதாரம், நரநாராயண அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்தது இந்த அக்ஷய திருதியினுடைய பொன்னாள். மகாவிஷ்ணுவினுடைய அவதாரங்கள், ஹயக்ரீவ அவதாரமும் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல. ஸோ இந்த மூன்று அவதாரங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. மூன்று அவதாரங்கள், பரசுராம அவதாரம், ஹயக்ரீவ அவதாரம், நரநாராயண அவதாரம், இந்த மூணுமே எடுத்தது அக்ஷய திருதியை பொன்னாள். பிரம்மா புவனங்களை தோற்றுவித்த நாள், திரேதாயுகத்தை ஆரம்பித்த நாள் இந்த அக்ஷய திருதியை. வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் தன் துதிக்கு தன் கொம்பை ஒடித்து எழுத ஆரம்பித்த திதி அக்ஷய திருதி. ஜெயபாரதம்னு பேர் அந்த கதைக்கு, மகாபாரதம்ங்கிற பெயர் அந்த கதைக்காக வருது. அந்த கதையை எழுத ஆரம்பிச்ச திதி அக்ஷய திருதி. அதே மாதிரி மகாபாரதத்துல பதினெட்டு நாள் யுத்தம், கடுமையான யுத்தம், தர்மத்திற்கான யுத்தம். எது தர்மம்ங்கிற கேள்வி வருது அண்ணா தம்பிகளுக்குள்ள, பங்காளிகளுக்குள்ள. பங்காளிகளுக்குள்ள சண்டை நடக்குண்டா, போராட்டம் வருண்டா, ஒரு தாய் பிள்ளைகள் அடித்துக் கொள்வார்கள். ஒரு ரத்தம், ஒரே தாய் வயிற்றில் உள்ள ரத்தம் இன்னொரு ரத்தத்தை அழிக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு முடிஞ்சது எப்போன்னா இந்த அக்ஷய திருதியை. மகாபாரதத்துல திரௌபதி சூரிய பகவான்கிட்ட அக்ஷய பாத்திரம் கேட்டு, எங்க கஷ்டம் தீரணும், நான் செல்வம் கேட்கல, பணம் காசெல்லாம் கேட்கல, என் கணவர் ஒருவேளை உணவாவது நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக நீங்க அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்த பிரார்த்தனை செய்து தவம் இருந்து சூரிய பகவான் கிட்ட இருந்து கேட்டு பெற்ற பாத்திரம் அக்ஷய பாத்திரம். திரௌபதி தான் அந்த வரத்தை கேட்கிறா. இன்னைக்கும் பெண்கள் தான் நிறைய குடும்பத்துல என் குடும்பம் சுபிக்ஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும், எனக்கு இந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு தெய்வங்கள்ட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. அப்படிப்பட்ட திரௌபதி அக்ஷய பாத்திரத்தை கேட்டு வாங்கின திதி இந்த அக்ஷய திருதி. அதனாலதான் அதுக்கு பேர் அக்ஷய பாத்திரம். சூரிய பகவான் தான் கொடுக்குறாரு அந்த அக்ஷய பாத்திரத்தை. எப்பேற்பட்ட அக்ஷய பாத்திரம் அது. இது மாதிரி நல்ல சுபத்துவமான நிகழ்வுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அடுத்து சிவபெருமானோட பிரம்மகத்தி தோஷத்தை போக்கின அன்னபூரணி, அந்த பிரம்மகத்தி தரித்திரியத்தை போக்கி கொடுத்த அன்னபூரணி, அந்த பிரம்மகத்தி தரித்திரியத்தை போக்கின திதி இந்த அக்ஷய திருதி. என் தரித்திரியம், என் கஷ்டம் விலகணும், இதுக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு அந்த அன்னபூரணி அவ்வளோ தானியத்தை கொட்டி தீத்தாலாம் அந்த பிரம்மகத்தி தோஷம் தீரணும் அப்படின்னு. சிவபெருமானோட கைகள்ல தலை மட்டும் உட்காந்துட்டு, பிரம்மதேவரோட தலை மட்டும் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துதான். இந்த வயிறு போதும்னு சொன்னாதானே வாய் நிறுத்தும். ஆனா வயிறு போதும்னே சொல்லலை, உள்ள போய்கிட்டே இருக்கு. அந்த தரித்திரியத்தை தீர்த்து கொடுத்த தினம் இந்த அக்ஷய திருதியை. இதை சொல்லாம இருக்க முடியுமா? செல்வத்துக்கு அதிபதி ரெண்டு பேர். ஒருத்தர் குபேரர், அவர் பேரும் கூல தான் ஆரம்பிக்குது. இன்னொருத்தர் பேர் குசேலர், அவர் பேரும் கூல தான் ஆரம்பிக்குது. இப்போ அந்த குபேரர் அப்படிங்கிறவர் மகாலட்சுமி கிட்ட இருந்து செல்வத்தை பெற்ற தினம் இன்னைக்கு. மேம்பட்ட வரம் கேட்டாராம், என்னால அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும், என் பெயரும் புகழும் செல்வத்துக்கு அதிபதியா விளங்கணும் இந்த உலகத்துல அப்படின்னு அப்படி மேன்மையோடன் வரம் கேட்டதுனால மகாலட்சுமி குபேரனுக்கு மெச்சி அந்த வரத்தை கொடுத்தாலாம். அந்த தினம் இந்த அக்ஷய திருதியை. குசேலரோட கதையை சொல்ல முடியுமா? அவள் நிவேதனம் கிருஷ்ணருக்காக கொடுத்து தன் தரித்திரியத்தை போக்கிக்கிட்ட ஒரு திதி இந்த அக்ஷய திருதியை திதி. இன்னைக்கு நம்ம செய்யற அவள் கூட வெள்ளை கலர்ல தானே இருக்கு.
நம்ம இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன தானமோ இல்லை இன்றைய திதியை கருதி செய்யக்கூடிய தானமோ, இன்னைக்கு இந்த மந்திரங்கள், இந்த கதைகள், இந்த பெயர்கள் இதெல்லாம் காதுகளால் கேட்கிறதே பல கோடி புண்ணியத்தை நம்ம நேயர்களுக்காக கண்டிப்பா கொடுத்துரும். சார் இவ்வளோ இருக்கா சார் இந்த திதிக்கு? ஆமா, இன்னும் நிறைய இருக்கு. பகீரதன், நான் ஒரு சேனல்ல பார்த்துட்டு இருந்தப்ப ஒரு பெரிய ரினவுடு சேட்டலைட் சேனல், நான் பேர்லாம் சொல்ல ஆசைப்படலை. அதுல என்ன சொல்றான், பீமனும் பகீரதனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பீமன் அதுல பகீரதனை கொன்னு ஓரமா போட்டுட்டான். இந்த தகவல் துரியோதனனுக்கு தெரிய வருது அப்படின்னா, அது பகீரதன் இல்லை, கீச்சகவதம். பகீரதன் சிவபெருமான்கிட்ட தவம் இருந்து கங்கையை பூமிக்கு கேட்டவன். பகீரதன் வேற, கீச்சகன் வேற. நான் இதுக்கு ரொம்ப நாளா பதில் சொன்னேன். இத்தனை வேற அவர் வேற ரொம்ப பெரிய ஒரு ஆன்மீகவாதி, அவருடைய பேரெல்லாம் வேண்டாம், மேட்டர் மட்டும் கேட்டுக்கங்க. பகீரதன் சிவபெருமான்கிட்ட தவம் இருந்து கங்கையை பூமாதே பூமிக்காக கேட்டு வாங்கின தினம் இந்த அக்ஷய திருதியை. சார் என்ன சார் கங்கை நதி மட்டும் அப்படி ஒரு சிவ சிறப்பு? இப்போ மற்ற நதியிலெல்லாம் மழை பெய்து தண்ணி வரும், நல்லா கவனிச்சுக்கோங்க. மற்ற நதிகள் காவேரி, கங்கை, யமுனா, கிருஷ்ணா, கோதாவரி மழை பெய்து தண்ணீர் சேரும் இல்லையா? ஆனா கங்கையில மட்டும் வெயில் அதிகமா பட்டு பனிக்கட்டி உருகி, எந்த மாசத்துல? சித்திரை மாசத்துல வெயில் ரொம்ப கடுமையா ஜாஸ்தி இருக்கும். சூரிய பகவான் பூமிக்கு கிட்ட நின்று அனுகிரகம் செய்யக்கூடிய த எவ்வளவு வெப்பசலனம் அடிக்குதோ அவ்வளவுக்கு மழை பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா வாட்டர் அப்சர்வர் ஃபுல்லா எல்லா தண்ணியும் உறிஞ்சி எடுத்துருவார். சேறு, சகதி, குட்டை, குளம், கெட்ட தண்ணி, அசுத்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து மேகமா பியூரிஃபை ஆகி சுத்தமான மழை நீரா பிச்சு எடுத்துருவார் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். வெயில் ஜாஸ்தி இருக்கிற வருடத்துல பிற்பகுதியில மழை பின்னி எடுக்கும், அதுக்காக நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை தான் வெயில் ஜாஸ்தி அடிக்கிறது. அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. சூரியனோட அனுகிரகத்தை நினைத்து நம்ம ஆனந்தப்படணும். மரங்களை அழிச்சோம், காடுகளை அழிச்சோம், இப்போ நிழலுக்காகவும் மழைக்காகவும் ஏங்கிட்டு இருக்கோம், தண்ணி வேணுமே அப்படின்னு. ஸோ நம்மளுடைய சுயநலங்கள்லேருந்து கொஞ்சம் வெளியில வந்து சில நேரத்துல நிற்கணும். தான தர்மங்கள் எது வேணாலும் நீங்க அன்னைக்கு செய்யலாம். குரு கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கலாம். இந்த அக்ஷய திருதியை பத்தின கதைகளை காதுகளால் கேட்கணும். ஆஹ் கனகதாரை ஸ்துதி, ஆதிசங்கரர் மகாலட்சுமியை புகழ்ந்து பாடின பாடல். இதுல ஒரு சின்ன சர்ச்சையும் இருக்கு. ஆதிசங்கரர் பாடின திதி வந்து அக்ஷய திருதியை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு அதுல பெரிய அளவுக்கு ஒரு உடன்பாடும் இல்லை. ஆனா அக்ஷய திருதியை அன்னைக்கு அந்த மகாலட்சுமி மீது பாடப்பட்ட பாடலை காதுல கேட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமியோட அனுகிரகம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதுல வர வார்த்தைகள் அந்த மாதிரி. மகாலட்சுமியை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அதுக்கு மேல யாராலையும் வர்ணிக்கவே முடியாது. மனம் இறங்கி அவ்வளவு சந்தோஷப்பட்டு அந்த இடத்தையே திரும்பி பார்த்தாலாம். அந்த மந்திரம் எங்க கேட்குதோ அங்க மகாலட்சுமி அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களை பார்க்கிறதோ அப்படி ஒரு சுபிக்ஷம். வெண்மை நிற உணவுப் பொருள், சர்க்கரை, உப்பு, பச்சை அரிசி, இன்னும் வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய பால், தயிர், மோர், வெண்ணெய், எது வேணாலும் நீங்க தானமா சமர்ப்பணமா ஆலயங்களுக்கு கொடுக்கலாம், உங்க குருவுக்கு கொடுக்கலாம், பசுக்களுக்கு சேவை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல தான் போய் பண்ணணும் அந்த மாதிரி கிடையாது. அந்த நாள்ல நீங்க அந்த மகத்துவத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணணும். அந்த நாள்ல நீங்க ஆசீர்வாதங்கள் வாங்கணும். அந்த திதியினுடைய பெருமையை இப்படி காதால கேட்கணும். சார் இவ்வளோ இருக்கா சார் இந்த அக்ஷய திருதியை பத்தி நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா? இப்படி வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதினது இந்த நாள்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு மகத்துவமான செய்தியெல்லாம் தொடர்ந்து நம்ம காதுகளால் கேட்கிறது மகா கோடி புண்ணியம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த திதியை பத்தின மகத்துவம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, அழியாமல் சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. கண்டிப்பா இன்னைக்கு அந்த சூரிய பகவானை நம்ம பிரார்த்தனை செய்யணும். மழை தரும் குடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் தரும் குடையும் ஒரு மூன்று வாதம் மூன்று மாதம், பசு வழங்கும் குடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாலும் மாதம். எது? சூரிய பகவானின் மைந்தனான நீ கர்ணன் இப்படி தான தர்மம் பண்றியே, எல்லா நாளும் உனக்கு கொடைதானா தானம் தானா, நீ கொடுத்து சந்தோஷப்படுறியே அப்படின்னு நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கார்க கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், தினந்தோறும் கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படின்னு மகாபாரதத்துல சூரியனோட மைந்தனான கர்ணனை புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு பாடல். அப்போ இவ் மகனே எப்படின்னா அப்பா எப்படின்னு யோசிங்க. சூரிய பகவான ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தேவா போற்றி, தாயினும் தயை கொண்ட தேவா போற்றி போற்றின்னு அந்த சூரிய பகவானோட பாடல் கேட்கிறதும், ஆதித்ய ஹிருதயம்னு குருமுனி அகஸ்தியர் கலசத்திலிருந்து வெளியில வந்து பாடுறார். கலசத்தில் பிறந்தோன் குருமுனி. அந்த அகஸ்தியர் பாடின ஆதித்ய ஹிருதயம் காதுகளால் கேட்கிறது இன்னும் மகா கோடி புண்ணியத்தையும் சுபத்துவத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஆஹ் விஷ்ணுவினுடைய பெருமையான மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் கேட்கிறது இன்னும் சுபிக்ஷமா இருக்கும். வெண்மை நிற உணவுப் பொருள் தானம் கொடுக்கறதோ, அதே மாதிரி மூத்தவர்கள்ட்ட, தாய் தகப்பன் கிட்ட, அண்ணா அண்ணி கிட்ட, இன்னும் மூத்த ஸ்தானத்துல இருப்பவங்க கிட்ட, கோவில் முறைகள்ல இருப்பவங்க கிட்ட, குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள்ட்ட, வாக்குப்பளித்தம் கொண்டவர்கள்ட்ட, திறமை மிகுந்தவர்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம், ஐயா சாமி உன் வாயில நான் நல்லா இருப்பேன்னு சொல்லு அப்படின்னு இந்த திதியினுடைய பெருமையும் மகத்துவத்தையும் இன்னைக்கு நீங்க காதால கேட்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நடந்ததுன்னா இந்த அக்ஷய திருதியை சுபிக்ஷத்தை நிறைய கொடுக்கும். நீங்க ஏதாவது புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு அதற்கான ஒரு சின்ன பிள்ளையார் சொல்லிய போடுங்க, அது பெரிய அளவுக்கு சக்சஸ் உங்களுக்காக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி உப்பு, கல் உப்பு, சர்க்கரை, வெண்மை நிற சர்க்கரை, பால், தயிர், மோர், வெண்ணெய், எது வேணாலும் வெண்மை நிறத்துல இருக்கிற உணவுப் பொருளுக்கு இன்னைக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. வெள்ளி தங்கம் வசதி இருக்கிறவர்கள் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தா கூட அதை இன்னைக்கு கைகளால் எடுத்து கண்கள்ல ஒத்திக்கிட்டு ஒரு பிரார்த்தனை செஞ்சு இன்னும் இது நிறைய சேரணும் அப்படின்னு ரெண்டு ஊதுபத்தியாவது, ஒரு குப்பி சாம்பிராணியாவது, ஒரு கட்டி சூடமாவது செலவு பண்ணி நம்ம பண்ணினோம் அப்படின்னா டெஃபினட்டா அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை நம்ம நேயர்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துரு. இந்த அக்ஷய திருதியை மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன்.